தலைவர் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையாக நடந்துக்க மாட்டேங்கிறார்? ஏன் கடுமையாக சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க. சொன்னால் உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமாம் நீங்கள் வந்து தான் படிக்க வச்சிங்களா, ஔவையார் படிக்கலையா, காக்கை பாட்டினார் படிக்கலையா? ஔவையார் படித்தாங்க சரிதான், ஆனால் நடுவில் எங்கள் அப்பத்தா படிக்காமல் போனாலே ஏன்டா படிக்காமல் போனான்னு மட்டும்தான் கேட்க வேண்டியது. பொம்பளை புள்ள படிக்கலைன்னா ஒரு குடும்பமே பதறும், ஏன் வீட்டில் பொம்பளை புள்ள படிக்கலைன்னு, பொம்பளை புள்ளை படிக்க அனுப்புங்கன்னு. நம்ம எப்படி இங்கே வந்தோம்? இது பெரியார் யோசிச்சது. அவ்வளவு கொடுத்து இவ்வளவு தகவல்கள்லாம் சொன்னீங்கன்னா பயந்துருவார் அவர் எடப்பாடி பழனிசாமி, என்னடா அமைச்சருக்கே இவ்வளவு தெரியுதே அப்படின்னு. 200 ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார் இல்லையா? வைக்கும்போது இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறான்னு நினைச்சா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும். தொடர்ச்சியாக கலைஞருடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை கலந்து கொள்ளும் வாய்ப்பு பெற்ற நான் ஒவ்வொரு தடவையும் பேச போகும்போதெல்லாம் என்னென்னா, இதை போல ஒரு தெருவில் இத்தனை பிரம்மாண்டமான கூட்டம் நடக்கும் பொழுது முதல்ல அந்த தெருவில் வசிப்பவர்களிடம் நான் அனைவரும் ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் இப்போ தெருவில் கூட்டம் நடத்துவதே இல்லை. காரணம் வர்றதுக்கு ஆள் இல்லை, கூட்டத்தை ரோட்டில் நடத்தி என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படி இன்றைக்கு வேளச்சேரி பகுதியின் வசந்த நகர் மக்கள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கணும். இன்னொரு வகையில் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைத்தான் செய்வாங்க. காரணம், கலைஞரின் நூற்றாண்டு போல இப்படி ஓராண்டு முழுவதும் கொண்டாடுவதற்கு இன்னொரு தலைவன் இனிமேல் வரப்போவதில்லை என்பதனால வந்து அவர்களுக்கு ஒரு யோசனை இருக்கும்ல, என்னதான்ப்பா பேசுவாங்க, ஒரு வருஷமா பேசுறாங்க ஒருத்தரை பத்தி, இன்னும் எவ்வளவு நாள் தான் பேசுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டத்திலையும் அருள்மொழி அக்கா போல, உமா போல, செந்திலதிபன் போல, பேராசிரியர் சுபவீரபாண்டியன் போல ஒவ்வொருவரும் வந்து ஒரு புதிய ஒரு கருத்து சொல்லும்போது, ஓ இப்படி ஒன்று நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு ஆச்சரிய செய்தி இருக்குல்ல, அது வந்து கலைஞர் ஒருவருக்கு தான் நிகழக்கூடும். அதனால தான் ஓராண்டு காலமாக தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கோம், இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த கூட்டத்தில் இவ்வளவு பெண்கள் வந்து திரளாக இருக்கீங்க. அதுக்கு தான் உமா வந்து திரும்ப திரும்ப பெண்களின் முன்னேற்றத்தை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க அவங்களுடைய பேச்சில். நீங்கள் இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த மொத்த நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க. சொன்னால் உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமாம் நீங்கள் வந்து தான் படிக்க வச்சிங்களா, ஔவையார் படிக்கலையா, காக்கை பாட்டினார் படிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பான். நம்ம கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் ஔவையார் படித்தாங்க சரிதான், ஆனால் நடுவில் எங்கள் அப்பத்தா படிக்காமல் போனாலே ஏன்டா படிக்காமல் போனான்னு மட்டும்தான் கேட்க வேண்டியது. என் அப்பத்தா படிக்கலைங்க, இவ்வளோ பெண்கள் உட்காந்துருக்கீங்க. 1960க்கு முன்னாடி பிறந்த எல்லோரும் 10ஆம் வகுப்பு வந்து சேர்ந்திருப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்க. உங்கள் வீட்டில் படிக்காமல் வீட்டில் சும்மா இருக்க ஒரு பெண் இருக்காளான்னு யோசிச்சு பாருங்க. யாருமே ஒரு வீட்டில் கூட ஒரு பெண் கூட இருக்க மாட்டா. படிக்காத ஆம்பளை புள்ள வீட்டில் இருப்பான், சுற்றிக்கிட்டு இருப்பான்.
பைக் வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் பொம்பளை புள்ள படிக்காமல் இருக்கவே இருக்காது. பொம்பளை புள்ள படிக்கலைன்னா ஒரு குடும்பமே பதறும். ஏன் வீட்டில் பொம்பளை புள்ள படிக்கலைன்னு, பொம்பளை புள்ளை படிக்க அனுப்புங்கன்னு. நம்ம எப்படி இங்கே வந்தோம்? இது பெரியார் யோசிச்சது, இது அண்ணா யோசிச்சது, இது கலைஞர் யோசிச்சது, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் யோசிச்சது. அதனால தான் நீ படி படி படிங்கிறது. தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வித்துறையின் சார்பாக நேரு உள்விளையாட்டரங்கத்தில் கூட்டம் நடந்துச்சு. அங்கே வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதில் ரொம்ப பிரமாதமான உரை சொன்னார். Keep running, keep running, keep winning, keep shining அப்படின்னு. நீங்கள் படித்துக்கொண்டே இருங்கள், ஜெயித்து கொண்டே ஓடிக்கொண்டே இருங்கள், மின்னிக்கொண்டே இருங்கள் அப்படின்னு, வென்று கொண்டே இருங்கள்னு. இந்த அரசாங்கம் உங்களோடு இருக்கிறதுன்னு. நான் பணம் தரேன் உங்களுக்கு, நீங்கள் படிங்க, படிக்கிற தவிர ஒன்றும் செய்ய வேண்டாம், பிள்ளைய பூரா படிச்சிருக்க போதும் அப்படின்னு. ஏன் இவ்வளோ படிக்க சொல்கிறோம் பொம்பளை பிள்ளையில? ஏன் அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளைய ஏற்கனவே போன தலைமுறை படித்ததுனால தான் இந்த தலைமுறையில் மொத்த இந்தியாவிலையும் யாருமே சிந்தித்து பார்க்க முடியாமல் நம்ம 40க்கு 40 ஜெயிக்கிறோம். வீட்டில் இருக்க பெண் சொல்லுவாள்ல, ஆணுக்கு சொல்லுவாள்ல போய் என்ன நடந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த நாட்டில் உயர்கல்வியில் அதிக அளவில் பெண்கள்ங்கிற பற்றி உமா சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் கல்வி என்பது நம்ம இப்போ 8வதுலேருந்து கடந்து 10வது வர்றது கல்வி இல்லை. 10வது முடிச்சு கல்லூரியில் பிஏயோ பிஎஸ்சியோ படிக்கிறது கல்வி இல்லை. அதை நம்ம கல்வியாக நினைக்கல, அது போதாது. அதுக்கு மேலே எம்ஏ எம்எஸ்சி போஸ்ட் கிராஜுவேட்டு முதுகலை எம்ஏ எம்எஸ்சியோ நம்ம கல்வியாக நினைக்கிறது இல்லை. நம்ம எதை தெரியுமா கல்வியாக நினைக்கிறோம்? எம்ஃபில் படிக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், பிஹெச்டி படிக்கணும். ஆராய்ச்சி படிப்பு படித்தாதான் கல்வி. அப்படி இந்தியாவில் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்கள்னு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மொத்த இந்தியாவில் 52 பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து படிக்கிறாங்க. மிச்சம் 48 பேர் தான் எல்லா மாநிலத்திலிருந்து படிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்லேருந்து கேரளா வரைக்கும் 48 பேர் தான் பொம்பளை பிள்ளை தான் படிக்குது. ஆனால் 100ல் 52 பொம்பளை பிள்ளைய தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிக்குது. அதனால நம்ம தான் பொம்பளை பிள்ளைகள் படிக்க வச்சிருக்கோம். இங்கே தான் இவ்வளோ பொம்பளை பிள்ளை படிக்குது. அப்படி படிக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து பெண்களுக்கான ஊக்கத்தொகையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், படிங்க படிங்கன்னு. இப்போ எல்லோருக்கும் இருக்கிறதை போல பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமே பணம் கொடுக்குறீங்களேன்னு நம்ம முதல்கிட்ட கேள்வி எழுப்பப்படுறதுனால, இல்லை நான் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன், ஆம்பளை பிள்ளை படித்தாலும் மாதம் 1000 ரூபா கொடுக்குறேங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ இப்போ பயல்களும் படிக்கணுங்கிற எண்ணம் வரும். முதல்ல பைக் ஓட்டி சும்மா சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம வேலைக்கு போனால் படிப்போம் அப்படின்னு. அப்போ ஒரு தலைமுறை படிப்பதற்கான கவனம் செலுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதற்கான துவக்கம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து வருது. எல்லா நேரமும் எவருக்கும் கிடைப்பது நம் பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிற இடம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை தோற்றுவித்தது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், பெரியாரும் அண்ணாவும். அதனால தான் அண்ணா வந்து 1928 நடந்து கண்ட கனவு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை என்பது. 1928 சொல்றாரு பெரியார், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுக்கணும், கொடுத்தாதான் மதிப்பாங்க என் வீட்டிலன்னு. அதை சொன்னதை கலைஞர் அவர்கள் 1989 சட்டமாக்குறாரு. ஒரு பெரியாரின் கனவு சட்டமாவதற்கு கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது.
நடத்துறதுக்கு. அப்ப இதை போல தம்பிமார்கள் எல்லாரும் அதிகாரத்துக்கு வந்ததுனால பெரியாருடைய கனவு ஒவ்வொன்றும் நிறைவேறியது. இது தொடர்ந்து நிறைவேறணுமா? ஆமா. இதை போல விஷயங்கள் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக நாம் எல்லோரும் சொல்வது போல் திராவிட மாடலாக இருப்பதற்கான வாய்ப்பு தொடர வேண்டும். இதுக்கு நடுவில் வந்து அண்ணன் வந்து இன்னைக்கு மாசுப்ரமணிய அண்ணன் வந்து இவ்வளவு ரொம்ப கடுமையாக பேசுகிற ஆள் இல்லை. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இவ்வளோ கடுமையாக பேசுறதுக்கான காரணம் வந்து ஒரு தகவலும் தெரியாம மருந்து இல்லைன்னு தப்பா ஒரு தகவல் சொல்றாரு எதிர்கட்சி தலைவர். கோவத்துல மொத்த லிஸ்ட்டும் எடுத்து எவ்வளவு மருந்து எங்க இருக்கு, எங்க உற்பத்தி நிப்பாட்டினாங்க, நாங்க எங்க இருந்து கொள்முதல் பண்றோம், அவ்வளவு கொடுத்து இவ்வளவு தகவல்கள்லாம் சொன்னீங்கன்னா பயந்துருவார் அவர் எடப்பாடி பழனிசாமி. என்னோட அமைச்சருக்கே இவ்வளவு தெரியுது அப்படின்னு அந்த கோவத்துல தான் அவர் இவ்வளவு வேகமா இன்னைக்கு பேசினது. இப்படி இல்லாத ஒரு தலைவனை கொண்டாடுவதற்குல்ல அதுதான் கலைஞரின் சிறப்பு. கலைஞர் இருக்காரா? தெரிய போகுதா? ஆனந்த் வெடி வெடிச்சது தெரியும் அவருக்கு. ஆனந்தனுக்கு தான் நல்லது நடக்க போகுது அதனால. ஆனா அந்த தலைவன் இல்லை, இல்லைனாலும் அவனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமைன்னு நினைச்சு கொண்டாடுற உடன்பிறப்பு இந்த கட்சி பூரா நாடு பூரா நிறைஞ்சிருக்காங்க இல்லையா, அதுதான் அவருடைய சிறப்பு. இன்னைக்கும் செந்திலதிபன் அவர்கள் பேசும்போது வானம் வசப்படும்னு பின்னாடி சொற்கோ துடிக்கிறாரு. மழை வர்ற மாதிரி இருக்கேன்னு அண்ணன் வந்து பேச்சை சீக்கிரம் முடிக்க சொல்லுவேன், சீக்கிரம் முடிக்க சொல்லுவேன்னு. அப்பத்தான் அவர் பராசக்திக்கே வந்திருக்காரு. நான் சொன்னேன் சொற்கோட்டை இருங்க, இப்பதான் அவர் பராசக்திக்கே வந்திருக்காரு, நீங்க அதுக்குள்ளே போய் அவரை முடிக்க சொல்லாதீங்க அப்படின்னு. அது என்னன்னா, நான் எனக்கு தெரிந்த செய்தி எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்பதற்குல்ல, அதுதான் முக்கியம். நம்ம அமைச்சர் அவர்கள் வந்து பேசும் பொழுது எந்தெந்த தொகுதியில் எங்கெங்க யார் யார் எவ்வளோ ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, சொன்னதுக்கான காரணம் பல தலைமுறையாக இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஜீன்ல இருக்கு. என்னன்னா, தனக்கு தெரிந்த தகவலை, தான் அறிந்தவற்றை, தான் சிந்தித்ததை அன்னைக்கு ராத்திரி கூட்டத்தில் சொல்லிடணும். ஏன்னா வந்திருக்க ஆளுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. இந்த வந்திருக்க கூட்டத்துக்கு வந்திருக்க ஒரு ஆள் என்பது ஒரு ஆள் அல்ல, நாளைக்கு அவர் 100 பேரை சந்திக்க போறாரு. இந்த செய்தி அந்த ஒரு ஆள் மூலமாக 100 பேரிடம் போய் சேரும். அப்ப இந்த 2000 பேர் மூலம் 100 பேர்னா 20,000 பேர், 2 லட்சம் பேர் போய் சேர போற செய்திங்கிற வேகத்துல தான் எல்லா தகவலையும் சொல்றது. அதன் காரணமாக தான் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளில் 4000 சொச்சம் கடிதம் எழுதின ஒரே ஒரு தலைவன் கலைஞர் மட்டும்தான். எல்லாம் கட்சிக்காரால் தானே, எல்லாரும் தம்பியே தானே, அவர்களுக்கு எதுக்கு தினசரி கடிதம் இல்லையா? ஒவ்வொரு தடவையும் அந்த கடிதத்தில் கேட்டாயா உடன்பிறப்பே அப்படின்னு சொல்லும் போது ஏதோ பக்கத்து உட்காந்து சொல்ற மாதிரி இருக்கும், இங்கே தான் உட்காந்து சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு. செய்வாயா உடன்பிறப்பே அப்படின்னா அது கட்டளை, நீ செஞ்சிடணும் அது அப்படின்னு. அப்போ இந்த 4000 சொச்ச கடிதம் 54 தொகுதியாக இருக்கு. அந்த கடிதம் தொடர்ச்சியாக கடிதம் எழுதி கொண்டிருப்பதன் காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒன்று நினைக்கிறேன், நான் நினைத்ததை என் ஆண் சார்ந்து இருக்கிற என் தம்பிகளுக்கு சொல்லிடணும், அப்பதான் அந்த தம்பி அதை போய் சொல்லுவாங்கிறதுக்காக தொடர்ச்சியான கடிதம். அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா விடிய விடிய ஒவ்வொரு கடிதத்திலையும் தம்பிக்குன்னு ஆரம்பிச்சு முடிக்கும் போது என்ன முடிக்கிறாருன்னா, சேவல் கூவுகிறது உறங்க செல்கிறேன் தம்பி அப்படின்னு தான் முடிக்கிறார். விடிய விடிய கடிதத்திற்கான காரணம் தான் அறிந்தவற்றை தன் கட்சியினரிடம் தன் தம்பிமார்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு.
இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என்பது வெறும் கூட்டம் அல்ல, அது மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லப்பட்டதுக்கான காரணம் அதுதான். பூராமே செய்தி வச்சிருக்கிறது. அப்படி ஒரு செய்தியோடு தான் இன்னைக்கு நம்ம அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு மொத்த புள்ளிவிவர பட்டியல் சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 ஜெயிச்சிருக்கோமா? ஜெயிச்சிருக்கோம். கலைஞர் காலத்தில் ஜெயிச்சிருக்கோம். ஆனால் அப்போ அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் 2.25 லட்சம் தான். ஆனால் இன்னைக்கு இத்தனை லட்சம், இவ்வளவு தொகுதியில் ஜெயிச்சிருக்கோம். 3 தொகுதியெலாம் குறைச்சி 50,000 குறைச்சி 3 தொகுதியில் இதுக்கு மேலே 11 தொகுதியில் எவ்வளோ, 13 தொகுதியில் எவ்வளோ சொல்றது இருக்கு இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் அடுத்து வந்த ரெண்டாவது கட்சியை விட அதிகம் பெற்ற வாக்குகள் 89 லட்சம் வாக்குகள் கூட பெற்றிருக்கிறது. அவர் சொன்ன கணக்கின்படி ஒரு தொகுதிக்கு 2.25 லட்சம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 40 தொகுதிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கு 2.25 லட்சம் வித்தியாசம் எனக்கு 89 லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. இவ்வளவு பெரிய வெற்றி எவராலும் ஒப்புக்கொள்ள முடியாதனால தான் அவ்வளவு பேருடைய பார்வையும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்புகிறது. தமிழ்நாட்டுக்கு திரும்பினா நம்ம இங்கே இது வந்து எங்களுக்கு சாதாரணம், இதுக்கு முன்னாடி இதை கலைஞர் செஞ்சிருக்காரு, அதற்கு முன்னாடி இதை வந்து அண்ணா சொல்லி கொடுத்தாரு, பெரியார் சொல்லி கொடுத்தாரு, நம்ம சொல்வதற்கான ஒரு வரலாறு இருப்பதனால் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சுபவீர பாண்டியன் அவர்களிடமும் அருள்மொழி அவர்களிடம் ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த இடத்துலையும் பதட்டமானதே இல்லை. ஆனால் இவர்கள் இருவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எதிராளி பதட்டமாகாமல் இருந்ததே கிடையாது ஒரு நாளும். காரணம், அவ்வளவு தகவல்களை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு குறுக்க பேசுனதே கிடையாது. சிரிச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க. சரி நீ பேசி முடியாது, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் உனக்கு அப்படின்னு. அப்படி வலுவான அடித்தளத்தோடு நாம் இருப்பதற்கான காரணம் நம்மிடையே இருந்த படிப்பு, நம்மளை படிக்க சொன்ன தலைவர்கள். இது வந்து அதிகாரமாக அரசாங்கமாக இருக்கும்போது நம்ம தலைவர் கலைஞர்கள் வீட்டுக்கு வந்து எப்போ தொலைபேசினாலும் முதல்வர் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, தலைவர் வீடு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருக்கும் தலைவர் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு கட்சி இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு கட்டுக்கோப்போடு எத்தனையோ தோல்விகள் எத்தனையோ இரக்கங்கள் எல்லாவற்றையும் பார்த்த பிறகும் இவ்வளவு உயிர் துடிப்போடு அடுத்தடுத்த தலைமுறை கடந்து வருவதற்கு இல்லையா? அது நீங்கள் இந்தியாவில் இருக்க எந்த கட்சியை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இப்படி ஒரு கட்சி இருக்காது. தலைவர் கலைஞர் அவர்கள் மறைகிறார். மறைந்த பிறகு நம்முடைய தளபதி அவர்கள் பொறுப்பேற்கிறார். ரெண்டும் அவ்வளவு இயல்பாக ஒரு சிறு சலசலப்புமின்றி ஒரு நாள் இரவு வந்து அடுத்த நாள் காலையில் உதயசூரியன் உதிப்பது போல இவ்வளவு இயல்பாக ஒரு அதிகார மாற்றம் கட்சிக்குள் நடந்தது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியிலும் இந்தியாவில் நடந்தே கிடையாது. அப்ப அதற்கான அடித்தளங்கோடு அதுக்கான உழைப்போடு இருப்பது இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சொன்ன 40க்கு 40 அப்படிங்கிற அவருடைய கட்டளையை ஏற்று அமைச்சர் பெருமக்களிலிருந்து மாவட்ட செயலாளர்களிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் செயல்பட்டு இவ்வளவு வீச்சோட இந்தியாவே ஆச்சரியப்படும் வகையில் 40க்கு 40ஐயும் வென்று கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். அதில் மகிழ்ச்சி அடைகிறாரு முதல்வர். அவர் தான் காரணம். நம்ம EVKS Elangovan அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் தலைவர் சொன்னது போல, இந்த வெற்றி வந்ததற்கான ஒரே காரணம் தலைவர் ஸ்டாலினும் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் தான். ரொம்ப சத்தமா சொன்ன முதல் கூட்டணி கட்சி தலைவர் அவர்தான். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டணி கட்சியா இருக்காள் பூரா, ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் சொன்னா தான் ஓட்டு போட முடியும்னு. ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் இவ்வளவு வலுவா சொல்றதுக்கு இல்லை. எனக்கு அந்த இடத்துல EVK Elangovan ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, எந்த சிறு சலசலப்பு வந்த உடனே சுமார் எல்லாரும் இதுக்கு காரணம் தலைவர் தான், அவருடைய ஆட்சி தான், அதனுடைய சிறப்பு திட்டங்கள் தான் சொல்லி அடக்கணும்ல. அப்படி ஒரு விஷயம் நம் கட்சிக்குள்ளும் நடக்க வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு தலைவர் அவர்கள் கலைஞர் தலைவராகிறது பொழுது தொடர்ச்சியாக உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். தலைவர் என்ன நினைக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா அதன் பிறகு வந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மிக தெளிவாக அதை குறிப்பிடுகிறார். நான் தலைவர் கலைஞர் இல்லை, அவரை போல எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ எனக்கு கிடையாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான் சொல்றாரு. அதற்கேற்றபடி கலைஞரை அவர் எந்த இடத்துல மிஞ்சுறார் அப்படின்னா அந்த உழைப்புல தான் மிஞ்சுறாரு. நாம் கலைஞரை அந்த வயதில் இப்படி சுத்தி பார்த்ததில்லை. தொடர்ச்சியாக இத்தனை நிகழ்ச்சி, இத்தனை கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி அப்படின்னு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பொதுவாக கட்சியில் தலைவர் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையாக நடந்துக்க மாட்டேங்கிறார், ஏன் கடுமையாக சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார், ஏன் இன்னும் அந்த நாகரிக அரசியல் நடத்தி கொண்டே இருக்கிறாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மொத்த கட்சியில் இருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னும் கடுமையா இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அவர் நேரடியாக என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்தால்தான் கட்சியில கடைசியில் இருக்கிற வேளச்சேரியில் இருக்கிற ஆனந்தனுக்கு கீழே இருக்கிற எல்லோருக்கும் செயல்படுறதுக்கான ஒரு ஊக்கம் வந்து சேரும். அப்ப நான் நினைப்பது, இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்கிறது. இன்னும் 2 ஆண்டு காலத்தில் தலைவர் அவர்கள் 200 தொகுதியை வெல்வதுதான் நம் இலக்குன்னு சொல்றாரு. அடுத்தடுத்த நோக்கி நகல்றோம். இது வந்து இவர்கள் எல்லாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இயல்பு. 15 சீட்டு நின்று 15 சீட்டுக்கு முதல்ல ஜெயிச்ச பொழுது 14 பேர் தோத்து போனாங்க. மிச்சம் ஜெயிச்ச ஒரே ஒருத்தர் கலைஞர் தான் மறு தேர்தல்னு சொன்னார் இல்லையா? அந்த தேர்தல் ஜெயிச்ச உடனே கலைஞர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? உடனடியாக சிந்திச்சது அடுத்த 5 வருஷம் கழிச்ச தேர்தலை. நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னா குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபா வேணும்னு அண்ணாட்ட போய் சொன்னோம். அண்ணா சொன்னாரா 10 லட்ச ரூபாய்க்கு எங்கேயா போகிறது அப்படின்னாரா. அதெல்லாம் நான் திரட்டுறேன், ஆனால் 10 லட்ச ரூபா இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு தேர்தலில் வென்று அன்றே அடுத்த தேர்தலை நோக்கி சிந்திப்பது. இந்த தேர்தல் ஜெயிச்சாச்சு, இது முடிஞ்சு, அடுத்த தேர்தல் என்ன அப்படின்னா, அப்படி 40க்கு 40 ஜெயிச்ச உடனே நம்முடைய தலைவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம 200 ஜெயிக்கணும் அப்படின்னு.
40க்கு 40 கணக்கெடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 221 ஜெயிச்சிருக்கோம். 240ல் 221 தொகுதி ஜெயிச்சிருக்கோம் சட்டமன்ற தொகுதி. சரியா? ஆனால் நேரடியாக சட்டமன்ற தொகுதியில் 200 ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார் இல்லையா? வைக்கும்போது இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறான்னு நினச்சா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும், நல்லதுதான். யாரோ ஒருத்தர் நடத்தணும்ல, யாரோ ஒருத்தர் மேலே தூக்கணும்ல, இன்னும் இறங்கி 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 போனால் எவ்வளோ இறங்குறது, வேண்டாம், நம்ம உயரத்தில் இருக்கணும். ஆனால் தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை நான் எப்படி நேரடியாக தெரிந்து கொள்வது? நான் ஒரு கட்சியின் கடைசி தொண்டனாக இருக்கிறேன், நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் இந்த குழப்பம் வந்த பொழுது நேரடியாக இவர் என்னுடைய மனசாட்சின்னு அறிவித்தார். திரு மாறன் அவர்களை என்னுடைய மனசாட்சின்னு அறிவித்தார். காரணம், கட்சிக்கு தெரியணும், அடுத்து அவர் சொல்வதை முழுமையாக கேட்பது என்பது. அப்ப இங்கே முழுமையாக கேட்பதற்கு ஒரு ஆள் வேணும். தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அரசியல் நடத்தட்டும், நாகரிக அரசியல் நடத்தட்டும், ஆட்சிக்கான திட்டங்களை பார்க்கட்டும். ஆனால் இந்த கட்சிக்கு தேவை அவருடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற ஒருத்தர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார் எல்லா பத்திரிகை எழுதுறாங்க. துணை முதலமைச்சர் ஆவது என்பது ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி கவலைப்பட வேண்டியது. ஆனால் ஒரு கட்சியாக இத்தனை ஆண்டு காலம் கட்டுக்கோப்பாக இருந்த ஒரு கட்சி தொடர்ச்சியாக இருப்பதற்கு, இந்த நேரடியாக உடன்பிறப்புகளோடு தொடர்பு கொள்வதற்கு, இந்த கட்சியின் தலைமை என்ன நினைக்கிறது என்பதை ஒரு கடைமட்ட தொண்டன் புரிந்து கொள்வதற்கு தலைவரின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற தேர்தலில் 234க்கு 200 என்பது எளிய இலக்கு. அந்த இலக்குக்கான தொடக்கமாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டம் அமையட்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.